ஐந்து நாற்பது ஆயிடுச்சு. அந்த ரமண மந்திரத்தோட துவங்கலாம். கைகள் நமஸ்கார முதிரையில வச்சுக்கலாம். மூன்று முறை ரமண மந்திரம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானை வேண்டிக்கலாம், கம்பரை வேண்டிக்கலாம். கடவுள் வாழ்த்து. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த பெரிய காரியத்தை நமக்கு துணை இருந்து நடத்தி கொடுக்கும்படி ஹனுமானை வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவகிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. இன்றைக்கு தொண்ணூத்தி ஒன்றாவது பாடல்ல இருந்து போறோம். தொண்ணூத்தி மூன்றாவது பாடல்ல இருந்து அயோத்தி நகர்படலம் ஆரம்பிக்கிறோம். அதாவது இன்றைக்கு நாட்டு படத்துல இருந்து நகர நகர்படலத்துக்குள்ள போக போறோம். இன்றைக்கு அயோத்திக்குள்ள போக போறோம். உம் முதல்ல இந்த நாட்டு படலத்தில் மிச்சம் இருக்கிற பாடல்களை பார்க்கலாம். இந்த பாடல் முதல் பாடல் தொண்ணூத்தி ஒன்று. சோலைமா நிலம் துருவி யாவரே வேலை கண்டு தாம் மீள வல்லார் சாலும் வார்ப்புனல் சரையும் பல காலின் ஓடியும் கண்டது இல்லையே.
ஆஹ் இதுல வந்து வேலை அப்படிங்கிற சொல்லுக்கு பொதுவா கடல் அப்படிங்கிறதோ இல்ல பெரிய நீர்நிலை அப்படிங்கிறதோ தான் பொருள். கடல் போன்ற பெரிய நீர்நிலை என்பதோ தான் பொருள். ஆனா இங்க எல்லை அப்படின்னு பொருள் கொடுத்துருக்காங்க. இந்த இதுல நான் எங்கேயும் அந்த பொருள்ல இந்த வார்த்தை உபயோகப்பட்டு பார்த்ததில்லை. அ- அதி அகராதிலையும் அந்த மாதிரி இல்லை. ஆனா இங்க வந்து பொருள் அப்படி கொடுத்துருக்காங்க. சோலை மா நிலம் துருவி யாவரே வேலை கண்டு தாம் மீள வல்ல வர். இதுல வந்து சோலை சோலைமா நிலம், சோலைகள் நிறைந்த பெரிய நிலத்தை துருவி, துருவின தேடி, ஆஹ் யாவரே துருவின்னா இன்னும் கேட்டா உள்ள நுழைந்து நுழைந்து அஹ் பாக்குறது, துருவி துருவி அஹ், கேள்வி கேட்கறாங்கன்றதெல்லாம் வந்து அந்த மாதிரி உள்ள நுழைந்து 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 பாக்குறது. சோலைமா நிலம் துருவி யாவரே யாரால வேலை கண்டு தாம் மீள மீள வல்லவர். வேலை, வேலைனா எல்லை, இங்க அந்த மாதிரி அர்த்தம். கண்டு தாம் மீள வல்லவர். அதாவது இவங்க சொல்ல வர்றது என்னன்னா, கோசல தேசத்துடைய பரப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். அதற்குள்ளே புகுந்து பார்த்து அதனுடைய எல்லையை கண்டு திரும்பவும் புறப்பட்ட இடத்திற்கு யாரால வர முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. சோலைமா நிலம் துருவி யாவரே வேலை கண்டு தாம் மீள வல்லவர். யாரால அப்படி வர முடியும்? சாலும் வாறு புனல் சரையும். சால்னா சிறந்த மிகுந்தன்னு பொருள். இங்க வந்து மிகுந்தன்ற பொருள் எடுத்துக்கலாம். மிகுந்த வாறு புனல், நிறைய தண்ணீர் ஓடுகின்ற சரையும், சாலும் வாறு புனல் சரையும் பல காலின் ஓடியும். பல கால்னா கால் அப்படின்னு சொன்னாலே பல பாடல்கள்ல வந்து நம்ம பார்த்திருக்கோம், வாய்க்கால் அப்படிங்கிறதான் கால் அப்படிங்கிறாங்க. வாய்க்கால்ல ஓடியும் கண்டது இல்லையே, கோசல தேசத்துடைய எல்லையை காணவில்லை அப்படின்றாங்க. இது வந்து கொஞ்சம் உய- உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு எடுத்துக்கணும். உயர்வு நவிற்சி அணின்னா கவிதையில வந்து சில சமயத்துல வந்து ஆஹ் கொஞ்சம் அதிகமா ஆஹ் கொஞ்சம் பெருமையை ரொம்ப கூட்டி சொல்லுவாங்க. அதனால வந்து ஆஹ் சொல்லுவாங்க இல்லையா, அவனுடைய தோள் வந்து மலை மாதிரி இருந்தது, ஆஹ் அது வந்து ம- மேரு மலையை விட பெருசா இருந்தது அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆஹ் அது மாதிரியான ஒரு உயர்வு நவிற்சி அணின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா சரயு நதி வந்து கோசல தேசத்தை தாண்டி ஓடி போய் கடல்ல கலக்குது. ஆனா இந்த பாடல்ல எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, சரயு நதியால கோசல தேசத்தின் எல்லை வரைக்கும் போக முடியல, பல கால்வாய்கள்ல ஓடியும் அஹ் கோசல தேசத்திலேயே தங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி பொருள் கொடுத்திருக்காங்க. சோலை மாநிலம் துருவி யாவரே வேலை கண்டு தாம் மீள வல்லவர், சாலும் வார்புனல் சரைவும் பல காலின் ஓடியும் கண்டது இல்லையே. இந்த பாடல் குறித்து ஏதாவது பேசணுமா, கேட்கணுமா? எதுவும் இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாம்.
அடு- அடுத்த பாடல்.
இல்லைங்க. அடுத்த படம்.
வீடு சேர நீர் வேலை கால் மடுத்து ஊடு பேரினும் உலைவு இலா நலம் கூடு கோசலம் எனும் கோது இலா நாடு கூறினாம் நகரம் கூறுவாம். இது வந்து என்ன சொல்றேன்னா, இவ்வளவு நேரமா வந்து கோசல நாட்டை பத்தி பேசினேன், இனிமே நான் ஆஹ் அயோத்தி நகரத்தை பத்தி பேச போறேன் அப்படிங்கிறது தான் வந்து கருத்து. அந்த கோசல தேசம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு சில அடைமொழியெல்லாம் கொடுத்துருக்காரு, அது என்னன்றது மட்டும் பார்ப்போம். வீடு சேர நீர் வேலை கால் மடுத்து ஊடு பேரினும் உலைவு இலா நலம் கூடு கோசலம் எனும் கோது இலா நாடு கூறினோம் நகரம் கூறுவாம். இதுல பாத்தீங்கன்னா வீடு அப்படின்னா அழிவு அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. வீடுங்கிறதுக்கு பல பொருள் இருக்கு. இந்த இடத்துல அழிவு அப்படிங்கிறது பொருள். சேர அப்படின்னா வந்து அடைய, அழிவு வந்து அடைய, நீர் வேலை கால் மடுத்து, வேலைன்னா கடல், நம்ம இப்ப போன பாடல்ல கூட பேசணும். அந்த கடல் நீர் கால் மடுத்து, கால்னா காற்று, காற்று வந்து இடித்து வேகமா ஊடு பேரினும், ஊடுன்னா நடுவில பேரினும், அதாவது நாட்டுக்கு நடுவுல வந்துடுச்சுன்னா பெயர்ந்தாலும், கடல்ல இருக்க தண்ணியெல்லாம் பெயர்ந்து வந்து நாட்டுக்குள்ள வந்துருச்சுன்னாலும், உலைவு, உலைவுன்னா அழிவு, இலா அழிவு இல்லாத, நலம் கூடு கோசலம் நன்மை பொருந்திய கோசல நாடு என்னும் கோது இலா நாடு கூறினோம். கோதுன்னா குற்றம், கோசல நாடு எனும் குற்றம் இல்லாத நாட்டை பற்றி பேசினோம். நகரம் கூறுவாம் அப்படின்னா இனிமே நகரத்தை பத்தி பேசுவோம் அப்படின்னு அர்த்தம். வீடு சேர நீர் வேலை கால்மடுத்து ஊடு பேரினும் உலவிலா நலம் கூடு கோசலம் என்னும் கோது இலா நாடு கூறினாம் நகரம் கூறுவாம். வீடு சேர நீர் வேலை கால்மடுத்து ஊடு பேரினும் உலவிலா நலம் கூடு கோசலம் என்னும் கோது இலா நாடு கூறினாம் நகரம் கூறுவாம். இந்த பாடல் குறித்து ஏதாவது பேசணும் கேட்கணும்னா பண்ணலாம், இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம். இந்த பாடலுக்கு ஒரு சில நிமிடங்கள் தான் எடுத்துக்கிட்டோம்.
அடுத்த பாடல் போலாம்.
அடுத்த பாடல் போயிடலாம். அயோத்திக்குள்ள போக போறோம். அடுத்த பாடல் அயோத்திக்குள்ள. கம்பர் என்ன பண்றாரு எப்பவுமே வந்து ஆஹ் நம்ம இது வரைக்கும் பார்த்த இந்த மூன்று படலங்கள்லையும் ஒவ்வொரு படலத்தோடைய துவக்கத்திலையும் வந்து இந்த ராமாயணத்தை பாடிய மற்ற புலவர்கள், குறிப்பா வால்மீகிய கொஞ்சம் புகழ்ந்து தன்னை கொஞ்சம் தாழ்த்திக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த படலத்துக்குள்ள போறாரு. அது மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு பாடல் அமைப்புல இது இருக்கு. செவ்விய மதுரம் சேர்ந்த நல் பொருளின் சீரிய கூரிய தீம் சொல் வவ்விய கவிஞர் அனைவரும் வடநூல் முனிவரும் புகழ்ந்தது வரம்புயில் எவ்வுலகத்தோர் யாவரும் தவம் செய்து ஏறுவான் ஆதரிக்கின்ற அவ்வுலகத்தார் இழிவதற்கு அருந்தி கூறுகின்றது அயோத்தி மாநகரம். இதுல வந்து முதல்ல சில வரிகள்ல என்ன சொல்லிடுறாருன்னா, சிறந்த சொற்களால பாடிய அனைவராலும் பாடப்பட்ட இந்த அயோத்தி நகரம் வரம்பு இல்லாத உலகத்தார் எல்லாராலையும் தவம் செய்து மேலே ஏறி செல்கின்றதை ஆதரிக்கக்கூடியதான வைகுந்தத்தும் வைகுந்தத்தை அடைந்தவர்களும் வைகுந்தத்து உலகத்தில் இருப்பவர்களும் இழிவதற்கு, இறங்கி வருவதற்கு, இறங்குவதற்கு, இழிதல்னா மேலிருந்து கீழே நோக்கி வந்துடுறது, இழிந்து போறதுக்கு அருத்தி விருப்பம் வரும்படி புரிகின்றது அயோத்தி மாநகரம் அப்படிங்கிறத இந்த பாடலுடைய பொழிப்புரை. அதாவது எல்லா உலகத்திலையும் இருக்கிறவங்களும் விரும்பி தவம் பெய்து வைகுந்தத்துக்கு போவாங்க. ஆனா அந்த வைகுந்தத்துல இருக்கிறவங்களே வந்து அயோத்திக்கு இறங்கி வருவதற்கு ஆசைப்படுவார்கள் அப்படிங்கிறது இந்த பாட்டோட பொருள். அதுக்கு முன்னாடி வந்து அயோத்தியை எல்லாரும் பாடி இருக்கிறாங்க அப்படின்ற சிறப்பையும் சொல்றது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பொருள் பார்க்கலாம். செவ்விய அப்படின்னா சிறப்பான அப்படின்னு அர்த்தம். செம்மையான, சிறப்பான. மதுரம் அப்படின்னா தேன், சிறப்பான தேன் சேர்ந்த, சிறப்பான தேன் சேர்ந்த நல் பொருளின் கூறிய நல் பொருளின் சீரிய கூறிய தீன் சொல். நல்ல பொருளை உடைய, சீரிய அப்படின்னா வரிசையா முறையா இருக்கிறதுன்னு அர்த்தம். கூறிய அப்படின்னா ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள். யாராவது ஒரு விஷயம் நமக்கு ஒரு கேள்வி கேட்கிறோம், ஏதோ ஒரு சின்ன சண்டை மாதிரி, அவர் அதுக்கு பதில் வந்து ரொம்ப ஆஹ் கரெக்டா ஒரு பொருந்தி வர்ற மாதிரி ஒரு பதில் கொடுத்துட்டாரு, நல்ல சரியான பதில் கொடுத்தாருன்னா நல்லா ஷார்ப்பான ரிப்ளை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ற வழக்கம் இன்றைக்கும் இருக்கு. கூறிய அப்படின்னா ரொம்ப சரியா பொருந்தி வருகின்ற சொல்ல, ஆஹ் கூர்மையான சொற்கள், ஆஹ் நுட்பமான பொருள் இருக்கிற சொல்லு. சீரியன்னா வரிசையா, கூரியன்னா பொருந்தி வருகின்ற பொருள் இருக்கிற, தீன்னா இனிமையான சொல்லு. ஆக மொத்தம் சொல், அந்த ஒரு சொல்லுன்ற ஒருக்கு தான் இவ்வளோ அடைமொழி. செவ்விய மதுரம் சேர்ந்த, சிறப்பான தேன் சேர்ந்த நல் பொருளின் கூறிய சீ நல் பொருளின் சீரிய கூறிய தீன் சொல். சிறப்பான தேன் சேர்ந்த நல்ல பொருள் இருக்கக்கூடிய நல்ல முறையாய் வரிசையாய் அமைந்த மிக நுட்பமான பொருள் கொண்ட இனிமையான சொல். அந்த சொல்ல வவ்விய கவிஞர், வவ்விய அப்படின்னு சொன்னா கவர்ந்து கொண்ட அப்படிங்கிற அர்த்தம் இருக்கு அப்படின்றாங்க. அந்த அர்த்தத்துல நான் இதை ஒரே ஒரு இடத்துல பார்த்திருக்கிறது அபிராமி அந்தாதியில, அந்த அதுல வவ்விய பாகத்து அப்படின்னு ஒரு பாடல் ஆரம்பிக்குது. சிவனுடைய ஒரு பாகத்தை அபிராமி அம்மை கவர்ந்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரி பொருள்ல வவ்விய கவிஞர். ஆக சிறப்பான சொற்கள், அதையெல்லாம் கவர்ந்து கொண்ட கவிஞர்கள் அனைவரும். அதுக்கப்புறம் இன்னொரு கேட்டகரி சொல்றது வடநூல் முனிவரும் அப்படின்னா தமிழ்ல ஏற்கனவே யாரோ பாடியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். தொல்காப்பியத்திலையும் வந்து ராமாயணத்தை பாட ராமாயணம் பாடப்பட்டதற்கான குறிப்புகள் இருக்கு. சிலப்பதிகாரத்தாலையும் ராமாயணம் ஏற்கனவே ஒரு நூலில் பாடப்பட்டதற்கான குறிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இவர் என்ன பண்ணிட்டாரு, வவ்விய கவிஞர் அனைவரும் அந்த ஏற்கனவே ராமாயணத்தை தமிழில் பாடிய எல்லா கலைஞர் கவிஞர்களுக்கும் கவிஞர்களும், அடுத்தது வடநூல் முனிவரும். வடநூல் அப்படிங்கிறது சம்ஸ்கிருதம். ஆஹ் அது வடக்கே இருக்கிறது அப்படிங்கிற பொருள் மட்டும் கிடையாது. வட அப்படிங்கிறதுக்கு வந்து ஆலம் ஆஹ் அரச மரம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அரச மரத்துக்கு கீழே தட்சிணாமூர்த்தி இருந்து அந்த மொழியை எல்லாருக்கும் உபதேசித்தார் அப்படிங்கிறதுனால அது வடம் ஆஹ் வடமொழி அப்படின்னும், அதுலேயே பாடப்பட்ட நூல் வடநூல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கிறது.
அதனால வந்து நாட்டிற்கு முழுதுமான ஒரு மொழின்னு எடுத்துக்கலாம். வடநூல்னா வட வடக்கே இருக்கிறவர்கள் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுக்குமானது. வடநூல் முனிவரும் புகழ்ந்தது. எல்லா கவிஞர்களும் இந்த முனிவரும் புகழ்ந்தது. எதை புகழ்ந்தார்கள்னா, வரம்பு இல் எவ்வுலகத்தார் யாவரும் தவம் செய்து, எல்லையே இல்லாத இந்த உலகத்துல பல உலகங்கள் இருக்கு, இந்த பிரபஞ்சத்துல பல உலகங்கள் இருக்கு. அதனால வரம்பு இல் எவ்வுலகத்தார் யாவரும், எல்லை இல்லாத இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா உலகத்தார் யாவரும் தவம் செய்து ஏறுவான் ஆதரிக்கின்ற அவ்வுலகத்தார். தவம் செய்து ஏறுவான், ஏறுவான் என்றது மேலே போய் உயர்ந்த நிலையை அடைகின்ற, ஆதரிக்கின்ற, அதை அதை ஆதரிக்கின்றன்றதுக்கு இந்த இடத்துல சரியா வரல. ஆனா வந்து இவங்க கொடுத்திருக்கிற அர்த்தம் வந்து அதை விரும்புகின்ற அப்படின்றதுக்கு. ஆஹ் அவ்வுலகத்தார் அந்த வைகுந்தத்தை சேர்ந்தவர்கள், ஈவதற்கு அருந்தி புரிகின்றது, இறங்கி வருவதற்கு, ஈவதற்குன்னா கீழே இறங்கி போ வர்றதுக்கு அருத்தி புரிகின்றது, அருத்தினா விருப்பம் புரிகின்றது அயோத்தி மாநகரம். வைகு எல்லாரும் ஆசைப்பட்டு வைகுந்தத்துக்கு போவாங்க, வைகுந்தத்துல இருக்கிறவங்க ஆசைப்பட்டு கீழே வர்றதுக்கு விருப்பமுடையதா இருக்கிறது அயோத்தி மாநகரம். செவ்விய ம மதுரம் சேர்ந்த நல் பொருளின் சீரிய கூறிய தீன்சொல் வவ்விய கவிஞர் அனைவரும் வடநூல் முனிவரும் புகழ்ந்தது. வரம்புயில் எவ்வுலகத்தார் யாவரும் தவம் செய்து ஏறுவான் ஆதரிக்கின்ற அவ்வுலகத்தோர் இழிவதற்கு அருத்தி புரிகின்றது அயோத்தி மாநகரம். இந்த பாடல்ல ஏதாவது பேசணும் கேட்கணும்னா இப்போ பண்ணலாம்.
இல்லைங்க, விளக்கம் விளக்கம் புரிஞ்சுது ஐயா.
நன்றி நன்றி. நம்ம அடுத்த பாடல் போயிடலாம். இப்போ இவர் வந்து அயோத்தி மாநகரை பார்த்துட்டாரு. அது என்ன, எப்படி இவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் கம்பருக்கு. அதனால கேட்கிறாரு, இதுதான் நிலமகளோட முகமா, இதுதான் திலகமா, இதுதான் கண்ணோ, இல்ல நிறைநெடு மங்கள நானோ? மங்கள நான்னா தாலின்னு அர்த்தம், கழுத்துல போடுற தாலி. அஹ் நிறைய சங்க இலக்கியங்கள்ல இருந்தே இருக்கு. ஆக மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கிறதுல இருந்து தமிழர்கள் தாலி அணிகின்ற பழக்கம் இருக்கிறது. அது ஆரியர்கள் கொடுத்ததுன்னு இப்ப சில பிரச்சாரம்லாம் நடக்குது. அப்படி இல்லை, மங்கள நான் அப்படிங்கிற சொல் தாலியை தான் குறிக்கும். ஆஹ் நிறை நெடு மங்கள நானோ லகு பூன் முலை மேல் ஆரமோ. இதுல எல் லகு பூன் அப்படிங்கிறது வந்து ஆஹ் அகில் அப்படின்றாங்க. லகுன்னா அகில் அப்படின்னா வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஒரு வாசனையான மரம், சந்தனம் மாதிரி அரைச்சி. லகு பூன் முலை மேல் ஆரமோ அப்படின்னா ஆஹ் அகில் பூசிய முலைகளின் மேல ஆஹ் இருக்கும் ஆரமோ. ஆரம்ன்றது கழுத்துல போடுறது. இன்னைக்கு கூட வந்து அதை அப்படியே தமிழ்லயே அந்த சொல்லு இன்னும் பயன்பாட்டிலே இருக்கு. அந்த ஆரத்தை காட்டுங்கன்னு வந்து நகை கடைகள்ல பெண்கள் கேட்கறது பார்க்கலாம் நம்ம. ஆஹ் கழுத்துல போடுற மாலை ஆரமோ. உயிரின் இருக்கையோ, இந்த உலகத்தோட உயிர் இந்த இடத்துல தான் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாரு. திருமகட்கு இனிய மலர் கொலோ, திருமகள் உட்கார்ந்து இருக்கிற தாமரை தான் இந்த அயோத்தி மாநகரமா? மாயோன் மார்பில் நன் மணிகள் வைத்த பொற்பெட்டியோ, மாயோன் மார்பில் நிறைய மணிகள் இருக்கிற அணிகலன்கள் இருக்கு, அந்த அணிகலன்கள் எல்லாம் வைக்கிற பெட்டியா இது அப்படிங்கிறார் அயோத்தி. ஏன்னா அவ்வளவு செழிப்பா அவ்வளவு விலை உயர்ந்த கற்கள்லாம் இருக்குது. வானோர் உலகத்தின் மேல் உலகோ, வானத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில உலகங்கள் இருக்கு. அது வந்து என்னன்னா இப்போ சத் ஓம் பூ புவ சுவ மக ஜன தபான்னு வந்து ஒவ்வொரு உலகமா போகுது. ஏழாவது உலகம் சத்தியலோகம் பிரம்மா இருக்கிறது அப்படின்னுவாங்க. அப்படி வானத்துல இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறதுக்கு மேல் உலகம்னா அந்த சத்தியலோகத்துக்கும் மேல இருக்கிற உலகம் வைகுந்தம். இதுதான் வைகுந்தமா? ஊழியின் இறுதி உரையுளோ, ஊழியின் உறுதி இறுதி அப்படின்னா ஊழி அப்படின்றது வந்து பொதுவா வந்து பிரளயம், கடைசியா வந்து உலக அழிவு. அந்த ஊழியின் இறுதியில என்ன பண்ணுவாரான்னா பெருமாள் வந்து எல்லா உலகத்தையும் தன் வயிற்றுக்குள்ள வச்சுப்பாராம், வாய் வழியா விழுங்கி தன் வயிற்றுக்குள்ள வச்சுப்பாராம். இது இது வந்து பல பாடல்களை பார்த்திருக்கோம். திருச்செந்த விருக்கம் விருத்தம் பார்த்தவங்களுக்கு தெரியும். நம்ம அந்த ஒரு பண்டு ஞாலம் ஏறும் உலகம் உண்டு அப்படின்னு ஒரு வரி வரும். ஆஹ் அதே மாதிரி உலகுண்ட வாயன் அப்படின்லாம் வந்து ஆழ்வார் பாசுரங்கள்ல வரி வரும். அதனால ஊழியின் இறுதி உரையுளோ, ஊழி இறுதியில இருக்க வயிற்றுக்குள்ள வச்சுக்கிறாரு, அந்த வயிறு தான் இதுவா, பெருமாளுடைய வயிறு அப்படிங்கிறது சிறப்பான ஒரு இடம் அப்படிங்கிறதுனால அந்த வயிறு இதுவோ அப்படின்னு யாது உரைப்பாம் என்னன்னு சொல்றது அப்படின்றது. திரும்ப ஒரு முறை இந்த பாடலை மட்டும் படிக்கிறேன். முதல் முறை வந்து பாடலை படிக்கல, வார்த்தைக்கு வார்த்தை பொருள் சொல்லிட்டேன். நிலமகள் முகமோ திலகமோ கண்ணோ நிறைநெடு மங்கள நானோ லகு பூன் முலைமேல் ஆரமோ உயிரின் இருக்கையோ திருமகட்கு இனிய மலர்கொலோ மாயோன் மார்பில் நன்மணிகள் வைத்த பொற் பெட்டியோ வானோர் உலகின் மேலுலகோ ஊழியின் இறுதி உரையுளோ யாது உரைப்பாம். இதுல இன்னொரு ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த நிலமகள் முகமோ அப்படிங்கிறது என்ன கேட்டா இதுதான் வந்து நம்ம நீராடும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனம் என அப்படிங்கிற வரியை வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்கோம் அப்படின்றது எனக்கு ஒரு ஆஹ் எனக்கு தோணுது. ஏன்னா அதே அர்த்தம் தான் பாருங்க, நீராடும் கடலுடுத்த நிலமடந்தைக்கு எழிலொழுகும் சீராரும் வதனம் நிலமகள் முகம். அதுக்கப்புறம் அத்தி அதுல வந்து அந்த முகத்தில் இருக்கிற திலகமோ அப்படின்னு கூட வரும் நம்ம தமிழ்தாய் வாழ்த்துல. அதே மாதிரி இங்க திலகமோ அப்படின்னு கேட்டாங்க. கண்ணோ நிறை நெடு மங்கள நானோ இலகு பூன்முலையில் ஆரமோ உயிரின் இருக்கையோ திருமகட்கு இனி இனிய மலர்கொலோ மாயோன் மார்பில் நன்மணிகள் வைத்த பொற்பெட்டியோ வானோர் உலகின் ஆஹ் மேலுலகோ ஊழியின் இறுதி உரையுளோ யாது உரைப்பாம். ஆஹ் இந்த பாடல் பற்றி ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா?
இல்லைங்க, தெளிவா இருந்தது. நீங்க சுவாரஸ்யமா சொல்லிட்டீங்க எல்லாத்தையும்.
நன்றி அன்பு, நன்றி நன்றி. சரி, இப்போ அடுத்த பாடல் பார்க்கலாம். அடுத்த பாடல் வந்து உண்மைக்கு ஒரு பாகத்து சாரி உமைக்கு ஒரு பாகத்து ஒருவனும் இருவருக்கு தனி ஒரு கொழுநனும் மலர்மேல் கமை பெருஞ்செல்வ கடவுளும் ஓமை கண்டிலா நகர் அது காண்பான் அமைப்பு அருங் காதல் அது பிடித்து உந்த அந்தரம் சந்திராதித்தர் இமைப்பு இலர் திரிவர் அதுகளால் அதனுக்கு இயம்பும் ஆம் ஏது மற்று யாதோ இயம்பல் ஆம் ஏது மற்று யாதோ. அது வந்து சுருக்கமா பொருளை சொல்றேன்னா, வானத்துல தேவர்களும் சந்திரனும் சூரியனும் அங்கேயும் இங்கேயும் அலையிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த அயோத்தியோட அழகை பார்க்கணுமா, அதை பார்க்கறதுக்காக அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு போயிட்டு எட்டி எட்டி பார்க்கறாங்க. அதுதான் காரணம். அது இல்லாம வேற என்ன காரணம் இருக்க முடியும் அப்படின்றதுதான் இந்த பாடலோட பொருள். ஆஹ் உமை உமைக்கு ஒரு பாகத்து ஒருவனும், அதுக்கு வந்து உமைக்கு ஒரு பாகத்தை தந்த சிவனும், இருவருக்கு ஒரு தனி கொழுநனும், பூதேவி ஸ்ரீதேவி என்றும் இரண்டு பேருக்கும் ஒரு தனி கணவனாக இருக்கின்ற நாராயணனும், மலர் மேல் கமை பெருஞ்செல்வ கடவுளும், மலர் மேல உட்கார்ந்திருக்கிற பொறுமை என்னும் பெரிய செல்வத்தை கொண்ட கடவுளும். இது வந்து இங்க பிரம்மாவை சொல்றாங்க, ஏன்னா மலர் மேல் அமர்ந்திருக்கிற கடவுள்னு. அதுக்கு எதுக்கு கமை பெருஞ்செல்வ கடவுள், பொறுமை மிகவும் இருக்கிறவர் அப்படின்னு எதுக்காக சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆஹ் ஓமை கண்டிலா நகர் அது காண்பான், அவங்களால கூட ஓமையா சொல்ல சொல்ல முடியாத ஒரு நகரம் அயோத்தி. அது காண்பான் அமைப்பெரும் காதல் ஆஹ் அது பிடித்து உந்த, அதை பார்த்த உடனே அந்த நகர் மேல ஒரு காதல் வந்துருமா, அது பிடித்து உந்துமா, அது பிடிச்சி தள்ளும். உந்துருதுன்னா அப்படியே கை வச்சு பின்னாடி இருந்து ஒரு புஷ் பண்றது. ஆஹ் அந்த நகரத்து மேல வர்ற காதல் வந்து அது வந்து பிடித்து உந்தும். அது அப்படியே போய் அந்த அதை பாரு பாரு அப்படின்னு. அந்தரம் சந்திராதித்தர், அந்தரம்னா வானம், ஆஹ் அந்தரத்துல நிக்குது அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, ஒரு இது அந்தரம். சந்திராதித்தர், சந்திரம் அப்படின்னா சந்திரன் நிலா, ஆதித்தர் அப்படின்னா சூரியன். அந்தரம் சந்திராதித்தர். இமைப்பு இலர் திரிவார், இமைப்பு இல்லாதவங்க அப்படின்னா அமரர்கள் தேவர்கள். இதை நம்ம ஏற்கனவே இமையவர் அப்படின்ற சொல்லலாம் பார்த்துருக்கோம். இமைப்பு இலர் திரிவர், வானத்துல சந்திரன் ஆதித்யன் இமைப்பு இல்லாதவங்க எல்லாம் திரிவாங்க. எதுக்காகன்னா இது அலால், இது இல்லாம அதனுக்கு இயம்பலாம் ஏது மற்ற யாதோ, அதுக்கு சொல்றதுக்கு ஏது மற்ற யாதோ, வேற என்ன காரணம் இருக்கு.
ஏது அப்படின்னு சொன்னா காரணம். அது வந்து சம்ஸ்கிருதத்துல ஹேது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, அதுக்கு காரணம்னு அர்த்தம். அது தமிழ்ல வந்து அப்படியே ஏது அப்படின்ற வந்து பொருள்ல வருது, ஏறு ஏதுன்ற சப்தத்தோடு வருது. அதனால வானத்துல இவங்க எல்லாம் சுத்துறதுக்கு வேற ஏதாவது காரணம் சொல்ல முடியுமா? இது இன்னும் கேட்டா வந்து சந்திராதித்தர் வானத்துல சுற்றி வர்றது ரொம்ப இயல்பான ஒரு செயல். அதுல வந்து இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா தன்னுடைய ஒரு கருத்தை வந்து அது மே அவங்க மேல ஏற்றிட்டார். ஒரு இயல்பா நடக்கிற ஒரு செயல் மேல தன்னுடைய கருத்தை ஏற்றி சொல்றாரு. ஆஹ் இப்படி சொல்றதுக்கு பேரு தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லுவாங்க. தற்குறிப்பேற்ற அணின்னா இயல்பா ஒரு விஷயம் நடக்கும், இவங்க வந்து கவிஞர் என்ன பண்ணிடுவாரு அப்படின்னு சொன்னா அது வந்து இதனாலதான் நடக்குது அப்படின்னு. இப்போ வந்து சிலப்பதிகாரத்துல வந்து கோவலன் வந்து மதுரைக்கு உள்ள வரும்போது ரெண்டு பக்கமும் அந்த நட்டு வைத்திருந்த அந்த கொடிகள் வந்து காற்றுல அசைந்தது. அந்த பாண்டிய தேசத்து கொடிகள் அது காற்றுல அசைக்கிறது வந்து வராதே வராதேன்னு கை காட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பரதன் வந்து ஆஹ் கோசல தேசத்துக்குள்ள வரும்போது சேவல் வந்து படபடபடன்னு காலையில எந்திரிச்சு நெஞ்சில அடிச்சுக்கிச்சான். அந்த அந்த காட்சியை வந்து ஆஹ் ஐயோ தசரதன் போயிட்டாரே அப்படின்னு சேவல் நெஞ்சில அடிச்சுக்கிச்சு அப்படின்னு சொல்றதா வந்து கம்பர் பாடியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு வெறும் தற்குறிப்பேற்ற அணி, தன்னுடைய குறிப்பை இயல்பான நிகழ்விற்கு மேலே ஏற்றி சொல்றது தற்குறிப்பேற்ற அணி. இந்த பாடல் இன்னும் ஒரே ஒரு முறை படிச்சிடுறேன். உமைக்கு ஒரு பாகத்து ஒருவனும் இருவருக்கு த ஒரு தனி கொழுநனும் மலர் மேல் கமை பெருஞ்செல்வ கடவுளும் ஓமை கண்டிலா நகர் அது காண்பான் அமைப்பு அருங்காதல் அது பிடித்து உந்த அந்தரம் சந்தராதித்தர் இமைப்பு இலர் தெரிவர் இதுகளால் அதனுக்கு இயம்பலாம் ஏது மற்ற யாதோ. இந்த பாடல் பற்றி ஏதாவது கேட்கணும் பேசணும்னா இப்ப பண்ணலாம்.
ஐயா, சந்திரத்தார்ன்றது சந்திரனை குறிக்கிறதா இல்ல சந்திரத்தார்?
சந்திர ஆதித்தர், சந்திர ஆதித்தர், சந்திராதித்தர். ஆதித்தர் அப்படின்னா சூரியன், சந்திரன்னா சந்திரன். ஆக சூரிய சந்திரர்கள் அப்படின்னுவாங்க.
ஓகே.
சந்திராதித்தர்ன்றது ஒரு சாதாரணமான ஒரு தொடர். இப்ப சூரிய சந்திரர் அப்படின்னு எல்லாம் வந்து சந்திர சூரியர் அப்படின்னு எல்லாம் வந்து சில பாடல்கள் இருக்கும். அது நிறைய பொதுவா வந்து அது எதுல இருக்கும்னா, யாராவது சத்திரம் சத்தியம் செல்லும்போது சந்திராதித்தர் இருக்கிற வரைக்கும் இந்த இதுல இருந்து இது இது விலகி போகாது, இந்த தானம் கொடுக்கப்படும். இந்த கல்வெட்டுகள் எல்லாம் இருக்கும். இந்த கோயில்ல வந்து இந்த நிலத்தை நான் இதுக்கு எழுதி வைக்கிறேன், சந்திர ஆதித்தர் இருக்கிற வரைக்கும் இந்த இந்த நிலத்தின் வருமானம் வந்து இந்த இந்த இதை விளக்கெறிவதற்கு இது பண்ணணும், இல்லை இதுல வந்து பிரசாதம் பண்றதுக்கு பண்ணணும்னா கல்வெட்டுல எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி சந்திராதித்தர்ன்றது பொதுவா உபயோகத்துல இருக்கிற ஒரு வார்த்தை. சூ சந்திரனும் சூரியனும் அப்படின்னு அர்த்தம்.
சரிங்க. நன்றி நன்றி.
ஜி நமஸ்காரம். நான் ரவி.
ஆஹ் நமஸ்காரம், சொல்லுங்க.
இதுல க- கமைப்பெருஞ் செல்வ கடவுளும் அப்படின்னு பிரம்மனை குறிப்பிட்டு நீங்க பொறுமையை ஏன் கு- இவங்களுக்கு ஏன் பொறுமையை பொறுமையான ஆளுன்னு ஏன் சொல்றாங்கன்னு தெரியலன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ஆமா ஆமா ஆமா.
எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதுக்கு விஷ்ணுவோட நாபி கமலத்துல இருந்து புறப்பட்ட கொடியில பூத்த தாமரைக்கில ஆஹ் பல யுகாந்திரங்களா தண்ணியில அப்படியே கடந்தாருன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த மாதிரி பொறுமையா க யுகம் யுகமா கடந்து அப்புறமே விழித்து கீழே வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவரை பொறுமைக்கு உதாரணமா சொல்லிருக்கலாமோ அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
ம்
வேற ஒண்ணும் இல்லை.
அப்படின்னு எடுத்துக்கலாம். கரெக்ட். பல யுகங்களா இருக்கிறவர் நாபியிலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு, அதனால பொறுமை கடவுள் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஆமா.
வேற எதுவும் சொல்லணுமா, கேட்கணுமா?
ஆறு நாளாயிடுச்சு, முடிச்சுக்கலாம்.
ஆஹ் வேற எதுவும் கேட்கறதுக்கு சொல்றதுக்கு இல்லைன்னா நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். ஆஹ் எல்லாரும் அட்டன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. எப்பவுமே சொல்றதுதான், இது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருது. உங்க உதவியால தான் இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் உங்களுக்கும் இது சந்தோஷமான அனுபவமா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. நிச்சயம் எல்லாரும் நாளைக்கும் அட்டன் பண்ணணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மேடம் நிறைவு பண்ணிக்கலாம் மேடம்.